To Mahatma T N P S C Academy. T N P S C group ஃபோரில் வழக்கமாக கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வி தான் இந்த உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். முக்கியமான விஷயம் மட்டும் இங்க கொடுத்துருக்கேன், பார்ப்போம். ஆகாய தாமரை, ஆகாய தாமரை போன்ற இல்லாத ஒன்று. முதலை கண்ணீர், முதலை கண்ணீர்னா பொய் அழுகை. ஆயிரம் காலத்து பயிர் போல நீண்ட காலத்திற்குரியது. எடுப்பார் கைப்பிள்ளை, தன் சிந்தனை தன் சிந்தனையின்றி சொல்பவர். ஏட்டு சுரக்காய் கறிக்குதவாது, பட்டறிவில்லாத படிப்பறிவு. அவலை நினைத்து உரலை இடித்தல், எண்ணமும் செயலும் ஒத்து வராதது. கம்பி நீட்டுதல், சொல்லிக்கொள்ளாமல் செல்லுதல். கொட்டி அளத்தல்னா மிகுதியாக பேசுதல். குட்டிச்சுவர்னா பயனின்றி இருத்தல். பஞ்சாய் பறத்தல்னா அலைந்து திரிதல். தாளம் போடுதல், எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல பொறுமை. கானல் நீர், கானல் நீர் இராதது, இருப்பது போல் தோன்றும் ஆனால் இல்லாதது. நண்பால் களந்தீமையால் தெரிந்தது போல கெடுதல். இதுபோல் முக்கியமான ஐம்பது உவமைகளை மட்டும் கொடுத்துருக்கேன். இதோட பிடிஎஃப் வந்து கம்யூனிட்டி டேப்பில் போட்டிருக்கேன், பாருங்கள்.